சமூகத்தில் பயத்தினால் பக்தி வளர்கிறதா அல்லது பகுத்தறிவு தன்மையினால் பக்தி வளர்கிறதா?
பயபக்தி என்று சொல்கிறது ரொம்ப பழக்கம் ஆயிடுச்சு மக்களுக்கு. பயம் எதுக்குன்னா பக்தி இல்லாதனால தான் பயம். பக்தி இருக்கிற இடத்துல பயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ரெண்டும் சேர்த்து சொல்கிற பழக்கம் நமக்கு வந்துடுச்சு. பயம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். என்ன ஆகுதோ என்ன ஆகுதோ என்ன ஆகுதோ இந்த பயம். பக்தின்னு என்ன? இப்போ அப்போவே நீங்கள் சொல்லிட்டீங்க உலகம் உருண்டையாக இருக்குது. நீ உலகம் என்ன இப்படி தான் இருக்குதா, இப்படி ஆயிடுச்சா? உருண்டையாக இருக்குது. இந்த உருண்டையில் நீங்கள் இங்கே உட்காந்துருக்குறீங்க. இப்படி இருக்கிற உருண்டை நீங்கள் இங்கே உட்காந்துங்க. சுற்றுது வேறு, ஓடுது வேறு. பூமி மட்டும் இல்லை, இது சூ சூரிய மண்டலமே ஓடுது. அது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சமே ஓடுது. எந்த வேகத்தில் ஓடுறது, எந்த நோக்கத்தில் ஓடுதுன்னு யாருக்கு புரியல. ஆனால் ஓடுறதுன்னு நமக்கு தெரியுது. இப்படி இருக்கிறப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் உட்காந்து நான் சொல்கிறது கேட்டுக்கிறீங்க, நான் பேசிக்கிறேன். இது பெரிய அதிசயமா இல்லையா? ஆ, இந்த பிரபஞ்சம் எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடி முடிக்கிறது நமக்கு தெரியல. எல்லாமே சுற்றுது, ஓடுது, என்னமோ நடக்குது. ஆனால் நாங்கள் பாருங்கள் எவ்வளோ சுக்கமாக இங்கே உட்காந்துருக்குறோம். அதிசயமா இல்லையா? இந்த பிரபஞ்சம் எப்படி நடக்கிறதுன்னு நமக்கு தெரியல. இதுக்கு அடிப்படை என்னன்னு தெரியல. அப்படியும் பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக உட்காந்துருக்குறீங்க. இந்த நம்பிக்கைக்கு பிரச்சனை என்னென்ன, இப்போ இந்த நம்பிக்கைன்றது அஜ்ஞானத்தினால நடக்குது. இதே நம்பிக்கை எப்போ நீங்கள் ஒரு அன்பாக நடத்துக்கிறீங்களோ அதுக்கு பக்தின்னு சொல்லுவோம். இப்போது அதே நம்பிக்கையில் தான் உட்காந்துருக்குறீங்க. இப்படி கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஐயோ உலகம் சுற்றுதே ஓடுதே, நான் பறந்து போயிட்டா என்ன ஆகுது, எப்படி நாளைக்கு எப்படி என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோ அடுத்த க்ஷணம் நினச்சா பைத்தியம் வந்துடும். ஒன்றும் புரியல. இந்த உலகம் எப்படி சுற்றுது, எப்படி ஓடிக்குது, நான் எப்படி இங்கே உட்காந்துக்கிறேன், நான் எப்படி பிறந்தேன், எங்கேருந்து வந்தேன், எங்கே போகிறேன், ஒன்றும் தெரியல. ஆனால் பாருங்கள் எப்படி உட்காந்துருக்குறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இங்கே உட்காந்துருக்குறோம். இந்த ஒரு நம்பிக்கைனால தான் இப்படி நடக்குது. ஆனால் இந்த நம்பிக்கை அறிவுபூர்ணமாக வளரல. இல்லை நீங்கள் படைத்தல வச்சிருக்கிற அன்புனால நடக்கலை, அஜ்ஞானத்தினால நடக்குது. இதே நம்பிக்கை நாம் அறிவுபூர்ணமாக ரொம்ப அன்பா இந்த நம்பிக்கை நாம் எப்போ நமக்குள்ள இனிப்பாக நடத்துக்கிறோமோ இதுக்கு பக்தின்னு சொல்லுவோம். பக்தியாக இருக்கிறதுக்கு பக்தியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னு உங்கள் உணர்வில் எல்லாமே சந்தேகமாக, எல்லாமே சிக்கலாம், எல்லாமே போராட்டமாக நடந்தால் அதுக்கு பயம்னு சொல்லுவோம். எல்லாமே உங்களுக்குள்ள இனிப்பாக, நம்பிக்கையாக, அன்பாக நடந்தால் இதுக்கு பக்தின்னு சொல்லுவோம். பக்தின்னா யார் பற்றி? பக்தி யார் பற்றி இல்லை, பக்தி நீங்கள் இருக்கிற தன்மை. நீங்கள் பக்தியாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்குது. இது இன்னொரு விதமான புத்திசாலித்தனம். பக்தனுக்கு இருக்கிற மாதிரி சுகம் யாருக்கு கிடையாது. ஆனால் பக்தின்னா மேலே பார்த்து பக்தி பண்ணணுமா, கீழே பார்த்து பக்தி பண்ணணுமா? இது மேலே கீழே பற்றி இல்லை. உங்கள் தன்மை இனிப்பாக வச்சிருக்கிறது எப்படின்னு நீங்கள் புரிஞ்சிட்டீங்க. உங்கள் தன்மை எப்பவுமே அன்பாக வச்சுக்கிறது எப்படின்னு புரிஞ்சிட்டீங்க. எப்படின்னா நீங்கள் பக்தியாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். எப்படியும் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க இந்த பிரபஞ்சத்தில். இது ஆரம்பம் தெரியல, முடிவு தெரியல, எப்படி நடக்குது தெரியல, எவ்வளோ நம்பிக்கையாக உட்காந்துருக்குறீங்க பாருங்க. இங்கே இந்த நம்பிக்கை அன்பாக நடத்திக்கலாமா? அன்பாக நடத்துனீங்கன்னா இது பக்தி. இது பயத்தினால பக்தி வராது, பயத்தினால நம்பிக்கை வருது. நம்பிக்கைத்தினால பலவிதமான முட்டாள்தனம் வளருது நமக்குள்ள. பக்தினால முட்டாள்தனம் வளராது, பக்தினால ஞானம் பிறக்கும். என்னத்துக்குன்னா, எப்போ உங்கள் உள்ளம் நீங்கள் ரொம்ப இனிப்பாக வச்சுக்கிறீங்களோ அப்போ உங்கள் புத்தி மலர். இதுக்கு விஞ்ஞானபூர்ணமாக இப்போ நாம் ப்ரூவ் பண்ண முடியும். இப்போது விஞ்ஞானி என்ன எல்லாம் சொல்கிறாங்கன்னா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பதற்றம் இல்லாமல், எந்த ஒரு பயம் இல்லாமல், எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லை, எந்த விதமான ஒரு ஒரு கசிப்பான ஒரு உணர்வு இல்லாமல் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் ரொம்ப இனிப்பாக நடத்துனீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுடைய புத்தி கூர்மை நூறு சதவீதம் அதிகப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் எந்த ஒரு பதற்றம் இல்லாமல், ஒரு சொட்டு பதற்றம் இல்லாமல், பயம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் நடக்கிற உயிர் ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போ உலகத்தில். நான் நிறைய பேர் இப்படி தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கோவம் வராமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க என்கிட்ட. ஆறு மாதம் ஆனாலும் ஒரு பயம், பதற்றம், டென்ஷன் இல்லாமல் வாழ்கிறவங்க நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. ஆனால் சாமானியமாக உலகத்தில் மக்களுக்கு ஒரு நாள் கூட இப்படி நடக்கலை. உள்ளம் இனிப்பாக எப்போ உங்கள் உணர்ச்சி, உங்கள் மனம், உங்கள் உடல், உங்கள் ரசாயனமே ஒரு இனிப்பாக நடக்குது. இதுக்கு பக்தி. பக்தி இருந்தால் தான் அப்படி நடக்க முடியும். பக்தின்றது ஏதோ கடவுள் பற்றி இல்லை, இன்னொருத்தர் பற்றி இல்லை, இது நம்ம தன்மை.